அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview Getimelam Getimelam சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மகேஷை பிடிக்குமா, இல்லை அஞ்சலி பிடிக்குமா, இல்லை துளசியை பிடிக்குமா, இல்லை வெற்றியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட முருகனை பிடிக்குமா, இல்லை ரேவதியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட சிவராமன் மற்றும் அவங்க ஒய்ஃபை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கவிஞர் ரொம்ப நாளாக வந்து காட்டல, இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட அஞ்சலியும் மகேஷும் பார்ட்டிக்காக, அதாவது அவங்களோட ஆஃபீஸ் பார்ட்டிக்காக கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அஞ்சலி ரொம்பவும் சூப்பராகவும் ரொம்ப அழகாகவும் நம்ம கண்ணே பற்றும் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு சாரி கட்டி நல்லா சூப்பராக மேக்கப் போட்டு வந்திருந்தாங்க. இதை பார்த்த நம்மளோட மகேஷ் வந்து அதுக்கே ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வந்து வானத்தில் இருக்கிற நிலா மாதிரி இருக்கிற நிலாவே உன்னோட அழகில் தோற்று போயிடும் அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயத்தை வர்ணிச்சுட்டு இருந்தார். நான் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அஞ்சலி வந்து ரொம்பலாம் புகழாதீங்க, சரி நடங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இருக்கும்போது நம்மளோட திரும்பவும் நம்மளோட துளசியோட அம்மா போயிட்டு துளசிக்கிட்ட ஒரு ஜாதகத்தை வந்திருக்கு, இது உனக்கு கல்யாணம் பேசி முடிச்சிடலாமான்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கே ரொம்பவும் தயங்கி நின்றுட்டு ரொம்ப நேரம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு துளசியா சரி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வச்சு கேட்ட பின்னாடி அவங்க வந்து அந்த துளசியை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குது, தியா இருக்கா, எல்லாமே நான் அவளை வச்சு நான் எதிர்க்கிறேன், என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு ஃபோர்ஸ் பண்ணாதேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுட்டு திரும்ப ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. திரும்ப நம்மளோட துளசியோட அம்மா போயிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாருன்னா, அவளை வந்து நம்மளால் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவளுக்கும் ஒரு மனசு இருக்குது, அவளுக்கு ஒரு விருப்பம் இருக்குது, அவருக்கு எல்லாமே வந்து தியா மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியாக இருக்கிறா, இந்த விஷயத்தில் நம்ம எதுவும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இப்படி இங்கே நடந்திருக்குன்னா, அங்கே நம்மளோட பார்ட்டி நடக்கிற இடத்துல நம்மளோட மகேஷ் அஞ்சலியும் வந்து பார்ட்டியில் நல்லா கலந்துட்டுருக்குறாங்க. அப்போ வந்து நம்மளோட மகேஷ் மற்றும் அஞ்சலியோட புகழ பெருமையை வந்து ரொம்ப பெருசாக அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட காரில் போகும்போதே பாட்டெல்லாம் போட்டு போகும்போது அந்த பாட்டை ஆஃப் பண்ணிடுறாரு நம்மளோட மகேஷ் வந்து. ஏங்க ஆஃப் பண்ணிங்கன்னும் போது, உன்னோட வாய்ஸுக்கு அந்த பாட்டு வந்து ஏற்றதே கிடையாது, அருமையான உன்னோட வாய்ஸை விட்டுட்டு நீ பாடுனா நல்லாயிருக்கு, அது எனக்கு கேட்குறதுக்கு விருப்பம்னு சொல்லிட்டு ரொம்பவும் புகழ்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, நான் காப்பி அடித்து பாடிட்டு இருக்கிறேன், என்னோடய வாய்ஸ் நல்லாயிருக்கும், ஒரிஜினலாக பாடினவங்க வாய்ஸ் நல்லா இல்லை, இவ்வளோலாம் விட்டு கொடுக்காம ஒரு மனைவி விட்டு கொடுக்காம பேசக்கூடாது, என்கிட்டயே என்னை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த பக்கம் இப்படி நடக்குது. அந்த வெற்றி வீட்டில் வெற்றிக்கு ஆப்போசிட்டில் ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அதில் வந்து நம்மளோட வெற்றி வந்து நம்ம ஆளுங்களை சேர்த்தி விட்டு அவன் என்ன பண்ணுறான்ற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம ஈஸியாக வெற்றி அடைஞ்சிடலாம் சொல்லிட்டு நம்மளோட வெற்றி திரும்ப புதுசாக ஒரு பிளான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.